பிள்ளைகளே வணக்கம். பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு 2020-21ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர் என்ற பார்ட் 1 என்ற பி பார்ட்டில் இருக்கிற ரெண்டாவது கேள்வி பரப்பளவு, அது பைதகரசின் தேற்றத்தோடு சம்பந்தப்பட்ட பரப்பளவு நான் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தந்தேன். கிளாஸில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் எந்த டவுட்ஸும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் திருப்பி வந்து உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கேட்டு கிளியர் பண்ணிட்டீங்க. இதை விடவும் உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்ஸ்கள் இருக்குமா இருந்தால் என்னோட கொண்டு வந்து கொஞ்சம் திருப்பி ஒருக்கா கதைச்சு கிளியர் பண்ணி கொள்ளுவோம். இன்றைய தினத்தில் நான் என்ன செய்யணும், இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, 2020-21 வந்த பார்ட் பியில் வந்த நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற பிள்ளைகளே, பார்ட் ஏயில் எப்பவுமே பார்ட் ஒன்னில் ஏ பார்ட் பி பார்ட் வந்து இருக்கு. இதில் முதலாவது பி பார்ட்டில் 5 கேள்வி வரும். முதலாவது பின்ன கேள்வி நான் ஆல்ரெடி உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கேன், இன்னும் விளங்கப்படுத்துவேன். இன்னும் கேள்விகள் இன்றைக்கு செய்ய போகிறோம். அடுத்த பி பார்ட்டில் முதலாவது, ரெண்டாவது அந்த பரப்பளவோடு சம்பந்தப்பட்ட கேள்வி, பரப்பளவோடு சம்பந்தப்பட்ட மூன்றாவது கேள்வி தான் இந்த பங்குலாப கேள்வி. பங்குலாப கேள்வி. இந்த பங்குலாப கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, தொடர்ந்து பரீட்சைக்கு வந்து கொண்டே இருக்கு. உங்களுக்கு பார்ட் 1ல பி பார்ட்டில் கேட்கலாம், அல்லது பார்ட் 2வின் ஏ பார்ட்டில் முதலாவது கேள்வியாக கேட்கலாம். ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த பங்குலாப கேள்வியை செய்கிறதுக்கு முன்ன உங்களுக்கு இந்த பங்கு லாபத்தை பற்றி சரியான கன்செப்ட் பிடிபட்டா மாத்திரம்தான் செய்யணும், இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம். இப்போ உதாரணமா பங்கு லாபம் என்று சொன்னா இன்வெஸ்ட் பண்ற ஆளுக்கு ரெண்டு விதத்தில இருந்து லாபம் கிடைக்க போகுது, ரெண்டு வழியில இருந்து லாபம் கிடைக்கும். எப்படி என்றா, இப்ப இவ்வளவு நிறைய கம்பெனிகள் தான் அந்த பங்கு லாபத்தின் பிசினஸ் நடத்தி கொண்டிருக்கும். நாங்க போய் ஒரு பர்டிகுலரா ஒரு ஏ என்ற கம்பெனியில ஒரு பங்குகளை நான் வாங்குறேன் என்று சொன்னா, இந்த கம்பெனி ஏதாவது கூடுதலான மற்ற கம்பெனிகளோட ஒப்படைக்கு இந்த கம்பெனி கூடுதலான பெனிஃபிட்டை எனக்கு தர்ற மாதிரி இருக்கு. அதாலதான் நான் அங்க அந்த கம்பெனியில கொண்டு அதை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. உதாரணமா மற்ற ஒரு இன்னொரு கம்பெனி இருக்கு, ஒரு பங்குக்கு 1 ரூபா தருகிறது, ஒரு ரூபா லாபம் தருகிறது. இன்னொரு கம்பெனி இருக்கு, ஒரு பங்குக்கு 2 ரூபா லாபம் தருகிறது. இன்னொரு கம்பெனி இருக்கு, ஒரு பங்குக்கு 2.5 ரூபா லாபம் தருகுதுன்னா எனக்கு இதுல எது கூடுதலான லாபம் கிடைக்கும்? ஒரு பங்குக்கு 2.5 லாபம் கூடுதலா கிடைக்கும். ஆகவே என்ற காசை கொண்டு அந்த பங்குகளை வாங்கி நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். விளங்குதா? இதுதான் இந்த பங்கு லாபத்தின் கன்செப்ட். ரெண்டு விதமான லாபம் கிடைக்கும். என்னன்னா, நான் மற்ற கம்பெனிகளை விட இந்த கம்பெனியில போய் வாங்கினபடியே இந்த கம்பெனி எனக்கு ஒரு லாபத்தை தரும். பேர்ந்து அந்த பங்குகள விலை நான் வாங்கின விலையை விட கூடுதலான விலை வரைக்கும் வித்துட்டு அது எனக்கு லாபத்தை தரும். விற்கிறதால கிடைக்கிற லாபத்தை எனக்கு தரும். அப்ப பாருங்க, பங்குகளால கிடைக்கிற லாபத்துக்கு பெயர் பங்கு லாபம்.
வித்து கிடைக்கிற லாபம் முதலீட்டு லாபம். முதலீடு, நான் முதலீடு செய்ததுன்ற லாபம். இதுதான் இந்த பங்கு லாபத்தில் இருக்கிற கன்செப்ட். எங்களுக்கு ரெண்டு விதத்துல இருந்து லாபம் கிடைக்கும். வடிவா கவனிச்சு கொள்ளுங்க. ஒவ்வொரு கேள்வியும் நான் செய்ய ஒவ்வொரு கேள்வியும், அதாவது இந்த பாசப்பர் கேள்வியை செய்துட்டு செய்யறதுக்கு முன்னே உங்களுக்கு இந்த பங்கு லாபத்தை பற்றி சின்ன பேசிக் அறிவு ஒன்று வரணும். கணக்கு தேவையான இல்லை. பங்கு லாபம் என்ன, எனக்கு ரெண்டு விதத்துல இருந்து லாபம் கிடைக்க போகுது. இன்னொன்று, அந்த கம்பெனி ஒரு வருடத்துல எனக்கு ஒரு லாபத்தை தரப்போகுது. இன்னொன்று, அந்த கம்பெனியில் இருக்கிற பங்குகள் ஒரு நான் வாங்கின விலையை விட கூட விலைக்கு நான் வித்துட்டு அந்த முதலீட்டு லாபத்தையும் எடுக்க போறேன். ஆகவே எனக்கு ஒட்டுமொத்தமா எத்தனை லாபம் என்று கேட்டால் பங்கு லாபம் சக முதலீட்டு லாபம். உதாரணமா இந்த கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வி ஒரு சுகமான கேள்வி, ஒரு 10 மார்க்ஸுக்குரிய கேள்வி தான். ஆனா 10 மார்க்ஸுக்குரிய கேள்வியாண்டா சரியான சுகம். பாருங்க, சுந்தர கம்பெனி என்ற ஒரு கம்பெனி இருக்கு. ஒரு பங்கின் விலை அந்த கம்பெனியில ஒரு அந்த சுந்தர கம்பெனி ஒன்று இருக்கு. சுந்தர, இதான் சுந்தர கம்பெனி. இதுல ஒரு பங்கின் விலை 50 ரூபாய். ஒரு பங்கின் விலை 50 ரூபாய். ஆண்டுதோறும் பங்கிற்கு 2.5 ரூபாய் லாபம் கொடுக்குது. அப்ப விளங்கிக் கொள்ளுங்க, நான் இந்த கம்பெனியில போய் ஒரு பங்கை வாங்கினேன்னா 50 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவேன், 50 ரூபாய் நான் செலவழிப்பேன். ஆனா இந்த கம்பெனி எனக்கு 2.5 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு லாபமா ஒரு பங்குக்கு தரும். விளங்குதா பிள்ளைகளே? இது கிளியரா விளங்கி இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பங்கு இதை விளங்கி கொள்ளுங்க. ஒரு பங்கு இப்ப உதாரணமா உங்கள்கிட்ட ஒரு 200 ரூபாய் காசு இருக்கண்டா, 200 ரூபாய் காசு இருக்கண்டா, இங்க ஒரு பங்கு என்ன விலை? 50 ரூபாய். அப்ப 200 ரூபா காசை கொண்டு நீங்க இங்க இன்வெஸ்ட் பண்ணினீங்கன்னா எவ்வளவு பங்கு வாங்கலாம்? 200 ரூபா காசை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணினா ஒரு மாம்பழம் 50 ரூபாய்னா உங்கள்கிட்ட 200 ரூபாய் இருக்குமா இருந்தா எத்தனை மாம்பழம் வாங்குவீங்க? அந்த தான் கணக்கு. ஆகவே ஒரு பங்கு 50 ரூபாய் என்றா உங்கள்கிட்ட 200 ரூபாய் இருக்குமெண்டா எத்தனை பங்கு வாங்குவீங்க? பாப்போம். வாங்கிய பங்குகள் அளவு எப்படி வரும் என்று சொன்னா, மொத்தம் என்னோட இருக்கிறது 200 ரூபாய், ஒரு பங்கின் விலை 50 ரூபாய், அதால பிரிச்சா வரும். ஆகவே நான் வாங்கினது 4 பங்கு. விளங்குதா? 4 பங்கு. இது சிம்பிள் தானே, விளங்க ஈஸியா விளங்கி எடுக்கலாம் தானே. பாருங்க, ஒரு கஷ்டமும் இல்லை. பாருங்க, உங்கள்கிட்ட 200 ரூபாய் இருக்கு, அந்த 200 ரூபாயை கொண்டு இன்வெஸ்ட் பண்றீங்க, இந்த பங்கு லாபத்துல கொண்டு போடுறீங்க. அவர் ஒரு பங்கு 50 ரூபாய் விற்கிது. அப்ப எத்தனை பங்கு என்னால வாங்கிடும்? 200 ரூபாய்க்கு 200 ரூபாய் கொண்டு இன்வெஸ்ட் பண்ற ஒரு பங்கு 50 ரூபாய். ஆகவே 4 பங்கு. சிம்பிள் தானே? ஓகே, என்ன ரைட். இந்த 4 பங்கு இந்த கம்பெனி ஒரு வருஷத்துல, நான் இந்த கேள்வி செய்யறதுக்கு முன்ன பிள்ளைகளை ஒரு சின்ன பெருமானத்துக்கு உங்களுக்கு நான் விளங்கப்படுத்திட்டு அந்த கேள்வி செய்யறேன். ஒரு வருஷத்துல இந்த கம்பெனி எனக்கு 2.5 ரூபாய் லாபம் தருகுது. 2.5 ரூபாய் ஒரு பங்குக்கு தருகுது. ஆகவே நான் இங்க வாங்கின 4 பங்கு தானே, ஒரு பங்குக்கு 2.5 ரூபாய் என்றா 4 பங்குக்கு எவ்வளவு? ஆகவே எப்படி கண்டுபிடிப்பீங்க? பங்கு லாபம் பங்கு லாபத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்களா? பங்கு லாபம் சமன் பங்கு லாபம் எப்படி வரும்னு சொன்னா, ஒரு பங்குக்கு 2.5 ரூபா, நான் வாங்கின பங்கு 4 பங்கு, ஆகவே 2.5 4ஆல பெருக்கின என்ன வரும்? பெருக்கி காட்டுற பாருங்க, 2.5 4ஆல. சில பிள்ளைகளுக்கு இன்னுமே ஓ லெவல்ல பரீட்சை எழுத இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னுமே தசப்பெருக்கங்கள் கூட தெரியல. நிறைய பிள்ளைகளை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இந்த மாதிரி டியூஷன் டேல எக்ஸாம் சொல்லி என்ன இவ்வளவு காலமும் இருக்கும் வரைக்கும் இருந்துட்டு இப்பதான் வேண்டிய அம்மா பெற்றோருக்கு ஒரு பிள்ளைகளை குறிச்ச ஒரு அக்கறை வந்து பர்சனல் கிளாஸ் என்று கூப்பிட்டு விட்டா பிள்ளைக்கு இந்த அடிப்படை இந்த அறிவு கூட இல்லாம இருக்கு பிள்ளை. அப்புறம் இப்படியான இடங்கள்ல இருந்து பிள்ளைகள் ஒரு சிஎன்ற ரிசல்ட்ஸுக்கு எடுக்கிறதுக்கே நிறைய வேலை செய்ய வேண்டி வரும். ஸோ கவனம் அவதானமா நீங்க இந்த பெருமானங்கள் எல்லாம் வீட்டுல ஃப்ரீயா இருக்கே ஒரு கணக்கு விளங்கப்படுதுன்னா அது சம்பந்தப்பட்ட கணக்குல நீங்க எடுத்து ப்ராக்டிஸ் பண்ண வேணும். ஸோ இங்க பாருங்க எப்படி பெருக்காங்க, 4 5 20க்கு சைபர் எழுதி 2 மிச்சம், 4 2 8 2 10. இனி இங்க நான் பெருக்க எடுத்த பெருமானத்துல எத்தனை தானம் தள்ளி தசம் குத்தி இருக்குன்னு பார்க்க வேணும். ஒரு தான் இங்க மட்டும் உண்டு. ஆகவே பின்னைக்கு இருந்து உண்டு. ஆகவே 10 ரூபா. அந்த கம்பெனி எவ்வளவு தருது எனக்கு லாபம்? 10 ரூபா. அந்த கம்பெனியில நான் பொருளை வாங்கின, அந்த கம்பெனியில நான் பங்குகளை வாங்கினபடியா அந்த கம்பெனி ஒரு வருஷத்துல 4 பங்குக்கும் 10 ரூபா தருக்குது. ஒரு பங்குக்கு 2.5 ரூபா. ஆகவே 4 பங்குக்கு 10 ரூபா. ஓகே, இப்ப 50 ரூபாய்க்கு வாங்கின பொருளை எனக்கு இந்த பிசினஸ் ரன்னிங்கா இருக்கேங்க 55 ரூபாய்க்கு விற்க நேரிட்டா, 55 ரூபாய்க்கு நான் விற்கக்கூடிய மாதிரி இருந்தா என்ன நடக்கும்னா, நான் 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். எத்தனை பங்கு வாங்கினான்? 4 பங்கு வாங்கினான். இப்ப 55 ரூபாய்க்கு விற்க போறேன். எனக்கு முதலீடு, நான் செய்த முதலீட்டில் எனக்கு எவ்வளவு லாபமா கிடைக்க போகுது பாருங்க. ஒரு பங்கு 50 ரூபாய்க்கு வாங்கினான், 55 ரூபா படி விற்கிறேன். ஒரு பங்கு 55 ரூபா படி விற்கிறேன். எனக்கு 5 ரூபா ஒரு பங்குல லாபம் இருக்கு. இது விளங்குதான்? ஒரு பங்குல 5 ரூபா லாபம் இருந்துச்சுண்டா என்ற முதலீட்டு லாபம் எவ்வளவுண்டா? முதலீட்டு லாபம் எவ்வளவுண்டா? ஒரு பங்குல 5 ரூபா, நான் வாங்கினது 4 பங்கு, ஆகவே 20 ரூபா. எனக்கு கிடைச்ச மொத்த லாபத்தை என்னன்னு சொல்லுவோம். மொத்த லாபம் சமன் மொத்த லாபம் என்னண்டு? பங்கு லாபம், பங்கு லாபம் சக முதலீட்டு லாபம். பங்கு லாபத்துக்கு எவ்வளவு வரும்? பங்கு லாபம் எவ்வளவு? பங்கு லாபமா 10 ரூபா கிடைச்சது, முதலீட்டு லாபமா 20 ரூபா கிடைச்சது. ஆகவே 30 ரூபா மொத்த லாபம். விளங்கிட்டா? சிம்பிள், ஒரு கஷ்டமும் இல்லை. வடிவா பாருங்க, வடிவா பாருங்க. என்னட்ட இந்த கம்பெனி, இது ஒரு சுந்தர கம்பெனி. இந்த கம்பெனி ஒரு சிஸ்டம் ஒன்று வச்சிருக்கு. எந்த நீ எல்லாத்தையும் விட்டுட்டு எந்த இதுல எந்த கம்பெனில வந்து இந்த காசை இன்வெஸ்ட் பண்ணினா நான் உனக்கு ஒரு பங்குக்கு ஆண்டு தோறும் 2.5 ரூபாய் லாபம் தருவேன். அப்ப நான் கொண்டு நான் சின்ன பெருமானத்துக்கு பாருங்க, என்னடா பெரிய பெருமானத்தை எடுத்தோன்னு உங்களுக்கு சுருக்கல் பிரச்சனை, என்னென்ன இவ்வளவு பங்குகள் வந்ததுன்ற கன்ஃபியூஸ் வருமானதுக்காக ஒரு சிறிய அமௌண்ட்டுக்கு தான், அதாவது ஒரு சின்ன பெருமானத்துக்கு 200 ரூபாய் என்ற பெருமானத்தை நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்றேன்.
அப்ப இந்த 200 ரூபாய் விளங்குறதுக்கான தான் சொல்றேன். 200 ரூபாயில ஒரு பங்கு 50 ரூபாய்னா நான் எத்தனை பங்கு வாங்கலாம்? சும்மா மாம்பழ கணக்கு. ஒரு மாம்பழம் 50 ரூபாய் இருந்தா உங்களோட கையில 200 ரூபாய் இருக்குன்னா எத்தனை மாம்பழத்தை வாங்குவீங்க? அதே மாதிரி ஒரு கணக்கு தானே இது. இது விளங்குதா உங்களுக்கு நான் சொல்றது பாருங்க. ஓகே, அப்ப நாலு பங்கு. ஒரு பங்குக்கு 2.5 ரூபா கொடுத்தா 4 பங்குக்கு எவ்வளவு கொடுப்பான்? 10 ரூபா. இது பங்கு லாபம். இது கம்பெனி கொடுக்கிற பங்கு லாபம். விளங்குதா? முதலீட்டு லாபம்ன்றது நான் பங்குகளை வாங்கி விற்க எனக்கு ஒரு லாபம் கிடைக்கும். இங்க 50 ரூபாய்க்கு வாங்கினான் 55 ரூபாய்க்கு விற்கிறான். ஆகவே 5 ரூபாய் லாபம். ஒரு பங்குக்கு 5 ரூபாய் லாபம் என்றா என்னட்ட 4 பங்கு இருக்கு. ஆகவே 20, 4 20 ரூபாய் லாபம். எனக்கு கிடைச்ச மொத்த லாபம் என்றா எப்படி என்றா பங்கு லாபம் சக முதலீட்டு லாபம். பங்கு லாபம் 10 ரூபா, முதலீட்டு லாபம் 20 ரூபா. ஆக மொத்தம் 30 ரூபாய் லாபம். ரெண்டு இடத்துல இருந்து லாபம் வருது. வடிவா கவனிங்க. ஒன்று பங்கு லாபம், இன்னொன்று முதலீட்டு லாபம். பங்கு லாபத்தை நான் இப்படி போட்டு காட்டுறேன். கம்பெனியிலிருந்து ஸ்ட்ரைட்டா கிடைக்கிறபடியா, முதலீட்டு லாபம் வித்துட்டு கிடைக்கிறபடியா. விளங்கிட்டா? பிள்ளை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது முக்கியமான ஒன்று. இதை வச்சு கொண்டுதான் நாங்கள் பெரிய கணக்குகளை செய்ய போறோம். கிளாஸ்ல இருக்காங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த யூடியூபினூடாக பார்த்து கொண்டிருக்கிறார்களும் நீங்க இதுகளை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. படிக்க நோட் பண்ணி நோட் பண்ணி எடுங்க. அப்பதான் உங்களால மற்ற பெரிய கேள்விகளை நோட் பண்ணி எடுக்கிறதோட விளங்கியும் எடுக்க வரும். விளங்கி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க முக்கால்வாசி. ஓகே, இது சிம்பிள் கணக்கு. இது ஒரு சின்ன ஒரு மாம்பழம். இது ஒரு கொலசிப்பில் கூட இந்த மாதிரி கணக்குகள், இதை விட பெரிய கணக்குகள் போடுறாங்க பிள்ளைகள். அங்கே இருக்கிற பிள்ளைகள், கிரேட் 5ல இருக்கிற பிள்ளைகள் கூட அதுகளை யோசிச்சு செய்யக்க. இது நீங்க ஓ லெவல் எக்ஸாம் என்ன காப்போது சாதாரண தரம் எழுத போறீங்க. இது உங்களுக்கு கண்டிப்பா விளங்கி இருக்க வரும். இது விளங்கி இருந்தா தான் நான் 2020-21க்கான பாஸ் பேப்பர்ல மூன்றாவது கேள்வி பங்கு லாப கேள்வி செய்யக்க உங்களுக்கு விளங்கும். ஓகே தானே? ரைட், நான் அழிக்கிறேன்னா நான் நோட் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே. இப்ப கேள்விக்கு போவோம். ஸ்ட்ரைட்டா கேள்விக்கு போவோம். ரைட் தானே? ரைட். என்ன கேள்வி என்ன, சுந்தர கம்பெனி ஒரு பங்கின் விலை 50 ரூபாய். ஒரு பங்கின் விலை 50 ரூபாய். ஆண்டுதோறும் ஒரு பங்கிற்கு 2.5 ரூபாய் லாபம் கொடுக்கும். இப்ப 2 ரூபாய் 50 சதம் வீதம் ஆண்டுதோறும் கொடுக்கும். ஒரு வருஷத்துக்கு 2.5 ரூபாய். இவன் இந்த கம்பெனிலே இந்த பொருள் 2 வருஷம் இருக்குமா இருந்தா எனக்கு பங்கு லாபம் ஒரு வருஷத்துக்கு 2.5 ரூபாய், அடுத்த வருஷத்துக்கு இன்னொரு 2.5 ரூபாய். பார்ப்போம், அது அப்படியான கேள்விகளும் வரும். சந்திக்க பார்ப்போம். இப்ப அருண் என்ன செய்யறா, அருணா 60,000 ரூபாயை இன்வெஸ்ட் பண்றேன். 60,000 ரூபாயை இன்வெஸ்ட் பண்றேன். எங்க? இந்த கம்பெனியில. இதான் சுந்தர கம்பெனி. இந்த கம்பெனியில ஒரு பங்கின்ற விலை 50 ரூபா. 50 ரூபா. பங்கு லாபம் இது ஒன்றா மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு சொல்ல விடல. 50 ரூபாய் நான் எழுதி போகிறேன் வருமானத்தில் 50 ரூபாய் பங்கு லாபம் 2.5 ரூபா. ஓகே தானே பிள்ளைகளே? இது விளங்கிட்டு தானே? ரைட். இப்போ என்னட்டு 60,000 ரூபாய் இருக்குண்டா நான் எத்தனை பங்குகளை வாங்கினா அப்போது மாதிரி தான் 200 ரூபாய் 50ஆல பிரிச்சேன். ஏன்னா அதே மாதிரி தான் நீங்க அப்ப வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிப்பீங்க? 60,000 ரூபாய 50ஆல பிரிக்க வேணும். சைபரும் சைபரையும் வெட்டலாம். 6,000 ரூபாயை 12ஆல பிரிச்சிங்களா 1200 பங்கு. விளங்குதா பிள்ளைகளே? 1200 பங்கு. ஓம் தானே? 6000 பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. 6000 12ஆல பிரிக்க, 5ஆல பிரிக்க வேணும். ஐயொண்டு 5 கழிச்சா 1 சைபர், இந்த சைபர் ஐ ரெண்டு 10 கழிச்சா சைபர், இந்த சைபர் இருக்கு, சைபருக்கு சைபர் சைபர், அப்ப கழிச்சா சைபர் எவ்வளவு வரப்போகுது? அப்ப உங்களுக்கு 1200 பங்கு. இது விளங்கிட்டா? 1200 பங்கு. இது கிளியரா விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த டவுட்ஸும் இருக்காது. ஓகே தானே பிள்ளைகளே? அப்ப 1200 பங்கு தான் அவர் வாங்கின பங்கு, அருணா வாங்கின பங்கு. ரைட். பங்கு லாபமாக இந்த கம்பெனி ஒரு பங்குக்கு எவ்வளவு கொடுக்குது? 2.5 ரூபாய். ஓம் தானே? அப்படி எத்தனை பங்கு இருக்கு அருணா வாங்கி இருக்கிறேன்? எத்தனை பங்கு வாங்கி இருக்கிறேன்? 1200 பங்கு. முதல் 4 பங்குண்டேக்கு 2.5ஆல பெருக்கி 10 போட்டுனாங்க. இப்போ 1200 சொன்னா 2.5ஆல 1200 பேர் 1200 பங்கு தானே. ஆகவே பங்கு லாபம் சமன் 1200 2.5ஆல பெருக்க வேணும். பெருக்கி பார்ப்போம். 1200 2.5ஆல சைபரால வெட்டிட்டும் போடலாம். உங்களுக்கு நான் பெருக்கி காட்டுறேன். இனிஷியலா எல்லாம் பெருக்கி காட்டுறேன், நீங்களும் பார்த்து கொள்ளுங்க, பார்த்து பெருக்கி பழகுங்க. ஐ சைபர் சைபர் ஐ சைபர் சைபர் ஐ ரெண்டு 10க்கு சைபர் எழுதி ஒரு மிச்சம், ஐ ஒன்று அஞ்சு மட்டும் 6. இது விளங்கிட்டா? ஐ சைபர் சைபர் ஐ சைபர் சைபர் ஐ ரெண்டு 10க்கு சைபர் எழுதி ஒரு மிச்சம், ஐ ஒன்று அஞ்சு மட்டும் 6. ஈர் சைபர் சைபர் ஈர் சைபர் சைபர் ஈ ரெண்டு 4 ஈரொன்று 2. இது விளங்கிட்டா? ஈர் சைபர் சைபர் ஈர் சைபர் சைபர் ஈ ரெண்டு 4 ஈரொன்று ரெண்டு 2. ஓகே தானே? இனி சைபர் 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 ஒரு மிச்சம் 3. இங்க எத்தனை தானம் தள்ளி தசம் குத்தி இருக்குன்னு பார்க்க வேணும். இங்க தசம் இல்லை, இங்க. ஆகவே 3000 ரூபா பங்கு லாபம், 3000 ரூபா பங்கு லாபம். இங்க எழுதி வச்சு கொள்ள வேணும். 3000 ரூபா பங்கு லாபம் 3000 ரூபாய் பங்கு லாபம். அவருக்கு கிடைச்ச மொத்த பங்கு லாபம் எவ்வளவு? 3000 ரூபாய். இதை மறந்துடக்கூடாது. ஓகே, என்ன கேட்கணும்டா? முதலாவது கேள்வி கேட்கணும், அவர் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை எவ்வளவு பங்கு வாங்கியலும்? 1200 பங்கு. இது வாங்கிட்டா என்ன செய்யறது? அவர் இன்வெஸ்ட் பண்ணின காசை, அதாவது அவர் முதலீட்ட காசை 50 ஒரு பங்கின் விலையால பிரிக்க வேணும். பிரிச்சா எத்தனை பங்கு வாங்கினு விளங்கிட்டா பிள்ளைகளே? கிளியரா விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், அடுத்த பாருங்க. ஓர் ஆண்டின் இறுதியில் கம்பெனியிடமிருந்து பங்கு லாபத்தை பெற்ற பின்னர் அருணா ஒரு பங்கை 55 விகிதம் எல்லா பங்குகளையும் விற்கின்றார். பங்கு லாபத்திலிருந்த எல்லா பங்குகளையும் விற்பதன் மூலம் அவருக்கு கிடைத்த மொத்த பணம் யாருன்னு கேட்கிறோம். சிம்பிள் பாருங்க, விற்பதன் மூலம் அவருக்கு கிடைத்த மொத்த பணம், லாபத்தை மட்டும் கேட்கல, மொத்த பணத்தையே கேட்கினார். அப்ப கவனியுங்க பிள்ளைகளை, லாபத்தை கண்டுட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணினதோட கூட்டினாலும் சரி, அல்லது ஸ்ட்ரைட்டா நான் எவ்வளவுத்துக்கு வித்துனான் என்று கண்டுபிடிக்கலாம். நேரடியாகவே நான் எவ்வளவுத்துக்கு வித்துனான் என்று கண்டுபிடிக்கலாம். எப்படி என்று பாருங்க, வடிவா கவனிங்கோ. இப்ப பாருங்க, 1200 பங்கு, 1200 பங்கு, பங்கு லாபம் எவ்வளவு? இந்த 3000 ரூபாய் அவருக்கு கிடைச்சிட்டு 3000 ரூபாயை பெற்ற பின்னர் இந்த 50 ரூபாய்க்கு வாங்கின பங்கை இப்ப என்ன செய்கிறேன்டா 55 ரூபாய்க்கு விற்கிறேன். 55 ரூபாய்க்கு விற்கிறேன். 55 ரூபாய்க்கு விற்கிறேன்டா எனக்கு கிடைச்ச மொத்த பணத்தை ரெண்டு விதம், அவர்கிட்ட கிடைக்கிற மொத்த பணத்தை ரெண்டு விதமா காணலாம். ஒன்று, அவற்றை லாபத்தை மட்டும் கண்டுட்டு அதை அவற்றை முதலீடு செய்த தொகையோட கூட்டினாலும் அவற்றை மொத்த பணம் வரும். அல்லது எப்படி காணுவீங்கள்? இந்த 12,000 55 ஏன் இது 12,000 பங்குகளை 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன், 12,000 பங்குகளை வாங்கிட்டேன், சாரி 1200 பங்கு, 12,000 1200 பங்குகளை வாங்கிட்டேன். இந்த 1200 பங்குகள் ஆள் வாங்கிட்டு அதைத்தானே 55 ரூபா அப்படி விற்கிறேன். அப்ப என்ன நடக்கும்? ஆகவே அவர் விற்ற விலை, விற்ற விலை எவ்வளவு வரும்? 1200 தர 55 பெருக்குவீங்க. 1200 பெருக்கி காட்டணும் பாருங்க வடிவா. நீங்க சில பேர் யோசிக்கலாம், என்னத்துக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பெருக்கி காட்டுறீங்கன்னு. இப்ப வரைக்கும் சில பிள்ளைகளுக்கு பெருக்கல், பிரித்தல், கூட்டல், கழித்தல் தெரியாம இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கு. அப்ப கவனிங்கோ, 1200 55ஆல பெருக்க வேணும். ஐ சைபர் சைபர் ஐ சைபர் சைபர் ஐ ரெண்டு பத்துக்கு சைபர் எழுதி ஒரு மிச்சம், ஐ ஒன்று அஞ்சு ஒன்றும் ஆறு.
ஐ சைபர் சைபர் ஐ சைபர் சைபர் ஐ ரெண்டு பத்துக்கு சைபர் எழுதி ஒரு மிச்சம், ஐ ஒன்று அஞ்சு ஒன்றும் ஆறு. ஆகவே அவருக்கு கிடைச்ச சைபர் ஆறு ஆறு, அவருக்கு கிடைச்ச மொத்த பணம் 66,000 ரூபாய். 1200 பங்குகள் 55 ரூபாய் படி விற்கிறேன். அவருக்கு கிடைச்ச மொத்த பணம் எவ்வளவு? 66,000 ரூபாய். யாராவது பிள்ளைகள் சொல்லுங்க பாப்போம். இப்ப இந்த விற்கிறதால் 66,000 ரூபாய். இப்ப இப்படி விற்கிறதால அவருக்கு முதலீட்டு லாபமாக எவ்வளவு கிடைச்சிருக்கு சொல்லிடுமா? முதலீட்டு லாபம்னா விற்கிறதுல கிடைக்கிற லாபம். அப்ப என்ன விலைக்கு அவர் வாங்கினவர்? 60,000 ரூபாய்க்கு. என்ன விலைக்கு வித்திருக்கிறார்? 66,000 ரூபாய். ஓமா இல்லையா? ஆகவே அவருக்கு கிடைச்ச லாபம் 66,000 ரூபாயில இருந்து 60,000 ரூபாவை என்ன செய்ய வேணும்? இதுதான் அவற்ற முதலீட்டு லாபம். எவ்வளவு வரும்? அப்ப 6,000 ரூபாய் அவர் முதலீட்டு லாபம். இது விளங்கிட்டா? 60,000 ரூபாய், 60,000 ரூபாய். அப்ப 66,000-லிருந்து 60,000 ரூபாயை கழிக்க என்ன வருகிறது? 6,000 ரூபாய் லாபம். கிளியரா? நான் நினைக்கிறேன் இதுல உங்களுக்கு எந்த டவுட்ஸும் இருக்காது. ஓகே தானே? கவனி. ஏன் 66,000 ரூபாய்க்கு மொத்தமா வித்திருக்கிறேன், 60,000 ரூபாய்க்கு அவர் வாங்கி இருக்கிறார். 66,000 ரூபாய் சய 60,000 வாங்கின காசு கழிச்சா 6,000 ரூபாய். இப்ப சொல்லுங்க பாப்போம், அவருக்கு கிடைச்ச மொத்த லாபம் எவ்வளவு? மொத்த லாபம் எவ்வளவு பிள்ளைகள்? என்ன செய்ய வேணும்? முதலீட்டு லாபம் சக பங்கு லாபம், இது ரெண்டையும் என்ன செய்ய வேணும்? கூட்ட வேணும். அப்ப என்ன எங்களுக்கு தெரியும், பங்கு லாபம் எவ்வளவு தெரியும், 3000 என்று தெரியும். முதலீட்டு லாபம் 6000 என்று தெரியும். ஆகவே அவருக்கு கிடைச்ச மொத்த லாபம் எவ்வளவு? வடிவா கவனிங்க. மொத்த லாபம் சமன் முதலீட்டு லாபம் 3000 ரூபா சக பங்கு லாபம் 6000 ரூபா. ஆகவே 9,000 ரூபா அவருக்கு கிடைச்ச லாபம். கிளியரா? 9,000 ரூபா அவருக்கு கிடைச்ச லாபம். இது டவுட்ஸ் இருக்கா? அடுத்த கேள்வியை பார்ப்போம். அவருக்கு கிடைத்த மொத்த பணம் மட்டும் 66,000 ரூபாய். அவருக்கு கிடைச்ச மொத்த லாபம்டா 9,000 ரூபாய். அருணா தனக்கு கிடைத்த மொத்த பணத்தை ஓர் ஆண்டு ஒரு வங்கியில் வைப்பு செய்கின்றார். அவருக்கு அவ்வாண்டிற்கான வங்கியில் அப்ப என்ன செய்யறா, என்ன செய்யற ஒரு கம்பெனி ரைட், 9,000 ரூபா அவருக்கு முதலீட்டுல கிடைச்சது 6,000 ரூபா, பங்கு லாபமா கிடைச்சது 3,000 ரூபா. ஆகவே 9,000 ரூபா அவருக்கு கிடைச்ச மொத்த லாபம். இது விளங்கிட்டா? இனி என்ன செய்யறேன்டா, அவருக்கு கிடைச்ச மொத்த காசு, மொத்த காசு எவ்வளவு? 9,000 ரூபா, 9,000 ரூபா ரூபா சக 60,000 ரூபா ரூபா ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு? 69,000 ரூபா, 69,000 ரூபா. இதை கொண்டு ஒரு வங்கி என்ற ஒரு பி என்ற வங்கியில வைப்பு செய்கிறார். ஒரு வங்கியில வைப்பு செய்கிறார். நான் இதை பி என்ற வங்கி என்று வைக்கிறேன். இந்த வங்கி இது ஒரு எக்ஸ் என்ற வட்டி விகிதத்தை இவருக்கு கொடுக்கும். வைப்பு செய்யற சும்மா இல்லை தானே, வைப்பு செய்தா அந்த வங்கி ஒரு வருடத்துல ஒரு வட்டி ஒன்றை கொடுக்கும். அந்த பர்பஸுக்காகத்தான் சில பேர் என்ன செய்யறதுண்டா, பெரிய அமௌண்ட்டுகளை கொண்டு எஃப்டியில எல்லாம் என்னென்ன வைப்பு செய்வேன். வைப்பு செய்தா வங்கி கூடுதலான வட்டிகளை வெளியே கொடுக்கும். வயசு ஒவ்வொரு ஏஜ் உள்ள ஆட்களுக்கு இப்போ ஸ்ரீலங்கன் சிஸ்டத்துல ஒரு என்ன 60 வயசுக்கு மேலே இருக்கிறார்கள் எஃப்டியில வைப்பு செய்தால் அவைகளுக்கு ஒரு வட்டி விகிதத்தை கொடுக்குது. 60 வயசுக்குள்ள இருக்கிறார்கள் வைப்பு செய்தால் அவைகளுக்கு ஒரு வட்டி விகிதத்தை கொடுக்குது. ஓகே தானே பிள்ளைகளே? அப்ப விளங்கிக்கணும். அப்ப கம்பெனி எக்ஸ் என்ற விகிதத்தை கொடுக்குறது அது தெரியாது, அதுதான் நான் கண்டுபிடி. ஏதோ ஒரு விகிதத்தை கம்பெனி கொடுக்க போகுது. அதால கம்பெனி இவருக்கு கொடுத்த காசு எவ்வளவு வேண்டாம் வட்டி 3450 ரூபாய வட்டியா கொடுக்குது. எனக்கு இந்த எக்ஸ் என்ற விகிதம் தெரியாது, அதைத்தான் ஏதோ ஒரு விகிதத்தை கம்பெனி கொடுக்கிறபடியால தானே இவ்வளவு பெருமானம் வந்தது. உண்மையும் அப்படித்தான். 5 ஒரு 10 விகிதம்ண்டா நான் கொண்டு வைக்கிற காசுக்கு 10 விகிதத்தை கண்டுபிடிக்கிறேன். அப்படி 10 விகிதத்தை கண்டுபிடிச்ச இதுல ஒரு பெருமானம் வரும். இங்க எனக்கு விகிதத்தை தெரியாது, ஆனா பெருமானம் தெரியும், அதால கிடைச்ச அளவு தெரியும். அப்ப நான் விகிதத்தை கண்டுபிடிக்கணும்டா என்ன செய்ய வேணுமெண்டா, நான் இன்வெஸ்ட் பண்ணினது, நான் இதை கொண்டு வைப்பு செய்தது 69,000 தானே. அப்ப 100 ரூபாய் நான் வைப்பு செய்திருந்தா கம்பெனி எனக்கு எக்ஸ் என்ற ரூபாய் தந்திருக்கும். இந்த எக்ஸ் என்ற விகிதத்துல நீங்க விளங்க வேண்டியது என்னண்டா, நீங்க 100 ரூபாயை கம்பெனியில கொண்டே வைப்பு செய்வீங்களா இருந்தா அந்த கம்பெனி உங்களுக்கு எக்ஸ் ரூபாய் தரும். இப்ப 5 விகிதம் என்றதுல இருந்து நீங்க என்ன விளங்கி ஒரு 10 5 விகிதம் என்று போட்டா அதுல இருந்து நீங்கள் என்ன விளங்க வேணுமெண்டா, அந்த 5 விகித வரிய அந்த கம்பெனி 5 விகித வட்டி அந்த கம்பெனி எனக்கு தருகுது என்றா, அல்லது ஒரு நகர சபை 5 வீத வட்டியை வெட்டுது என்று சொன்னா அதுல இருந்து நீங்கள் என்ன விளங்க வேணுமென்றால் 100 ரூபாயா இருந்தா அந்த கம்பெனி 5 ரூபாய் வரியை தரும், அல்லது வரியை வெட்டும், அல்லது வட்டியை தரும். விளங்குது என்ன சொல்றேன்?
வட்டி. ஒரு பேங்க்ல கொண்டு நீங்க வச்சீங்கன்னா அந்த பேங்க் உங்களை சொல்லுது, நான் உங்களுக்கு 1.8 அதாவது 1.8 விகித வரி தர்றேன், வட்டி தர்றேன்னு சொன்னா உண்மை என்ன மீனிங்? நீங்க 100 ரூபாய் வைப்பு செய்தா நான் உங்களுக்கு 1.8 ரூபாய் தருவேன் என்றால் 5 ரூபாய் என்றாலும் அதான் மீன். அப்ப 100 ரூபாய் வைப்பு செய்தேன், எனக்கு எக்ஸ் என்ற விகிதம் எதுன்னு தெரியல, அதைத்தான் கண்டுபிடிக்க போறேன். நான் வைப்பு செய்த தொகை 69,000 ரூபாய். எனக்கு கிடைச்ச பெருமானம் எவ்வளவு? 3450. உண்மை இல்லையா? இப்படித்தானே போட்டு கண்டுபிடிப்போம். 10 விகிதம் என்று கேட்டாங்க கண்டுபிடிப்போம். 100 ரூபாய்க்கு 10 ரூபாய் தர 69,000 போடுவோம். இப்படி போட்டு தான் அந்த பெருமானத்தை கண்டுபிடிப்போம். எவ்வளவு வரும்? 6900 என்று வரும். ஓம் தானே பிள்ளைகளே? ஆனா இங்க எனக்கு விகிதம் தெரியாது, ஆனா பெருமானம் தெரியும். இந்த 6900 என்ற இடத்துல இது தெரியும். அப்ப இவற்ற பெருமானம் தான் தந்திருக்கிறாங்க, இவரை தராம விட்டுட்டாங்க. இப்ப இவரை கண்டுபிடிக்கலாம் தானே, சிம்பிள். அப்ப இந்த ரெண்டு சைபரையும் வெட்டலாம், பிரிக்கிறேன் மேலே எங்களை. ஏன் உண்மையா பிரிக்கிறான்? இவருக்கு கீழே எப்பவுமே ஒன்று இருக்கு. பின்னங்களை பெருக்க மேலே இருக்கிறத மேலே பெருக்கிறது, கீழே இருக்கிறத கீழே பெருக்கிறது, பெருக்கிட்டு பேருந்து பிரிக்கிறது. அதை சுகப்படுத்துறதுக்காகத்தான் இது ரெண்டு பெருக்கலா இருந்தா இடையில என்ன செய்யறது? இந்த சைபரையும் இந்த மேலே இருக்கிற சைபர் ரெண்டு கீழே இருக்கிற சைபரையும் வெட்டுறது. வெட்டினா இதை பாருங்க, எக்ஸோட இந்த 690 இப்ப இருக்கிறது பெருக்கப்படுது, அங்கால போய் பிரிபட்டுச்சுன்னா எக்ஸ் சமன் 3450 கீழ் 690. இந்த சைபரையும் இந்த சைபரையும் வெட்டலாம். எங்களை எக்ஸ் என்ற பெர்சன்டேஜ் எப்படி கிடைக்கும்டா? 345 கீழ் 69. 69 1 69 69 5 345. பெருக்கி பாருங்க, 69 அஞ்சால 69 அஞ்சால பெருக்கி பாருங்க பாப்போம். 9 5 45க்கு 5 எழுதி 4 மிச்சம், 6 5 30, 30 4 34. நிறைய பிராக்டிஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பாடுகள் எல்லாம் சுகமா போயிடும். ஆகவே எக்ஸ் சமன் வழியா கவனி, இதுக்கு எழுதுறேன்னா இந்த இதுக்கு எழுதுறேன். எத்தனை விகிதம் உண்டு? எக்ஸ் சமன் 5 விகிதம். இந்த பேங்க் என்ன வட்டியை கொடுக்குதுண்டா? 5 விகிதம் என்ற வட்டியை கொடுக்குது. விளங்குதா பிள்ளைகளே? வடிவா கவனிங்க. இதைத்தான் உங்கள்கிட்ட கேட்டது, எத்தனை விகித வட்டி கொடுக்கணும், ஆண்டு வட்டியை காட்டணும். ஒரு ஆண்டுக்கு 5 விகித வட்டியை இந்த வங்கி அதாவது பேங்க் கொடுக்குது. ரைட், ஓகே பிள்ளைகளே, இந்த கேள்வி உண்மையில ஒரு கஷ்டமான கேள்வியாண்டா இல்லை. உங்களுக்கு இந்த கடைசி பாட்டுல கூட நீங்க நிறைய சதவிகித கணக்குகள் அல்லது வட்டி வரி, நகர சபைக்குட்பட்ட என்ன காலாண்டு வரி, இதுகள் எல்லாத்தையும் படிச்சிருந்தீங்களா தெளிவா நீங்க ஏன் 10ஆம் ஆண்டுல இந்த 9ல இருந்து இந்த மாதிரி கணக்குகள் செய்ய வலிக்கிட்டு இருக்கீங்க, 8ல ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்புறம் 3 வருஷம் இதுகளை படிச்சும் இந்த கணக்கை உங்களால செய்யலாம இருக்கண்டா உங்களுக்கு இந்த கணக்கை குறித்து போதிய அளவு ஒரு தெளிவில்லை, தெளிவின்மை. கிளியரா? சிம்பிள். பங்குகளை கண்டுபிடிக்கிறீங்க, மாம்பழ கணக்கு மாதிரி தான் இது. ஒரு சின்ன பிசினஸ் சென்டர் நடத்துகிற ஆளுக்கு இந்த கணக்கில் இருக்கிற இது விட கிளியர். ஏதாவது டவுட்ஸ் இருக்கண்டா பிள்ளைகளே, நான் தொடர்ந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் அதோட ஒரு கிளாஸில் வச்சு தான் இந்த வீடியோக்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த கிளாஸ் இந்த கிளாஸில் வச்சு செய்கிறதுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த கிளாஸ் பிள்ளைகளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதோட நீங்கள் இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. நாங்கள் அந்த பிள்ளைகளை அமைதியாக இருக்க சொல்லி இப்போ உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை பேர்ந்து கேட்டு கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோக்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ பிள்ளைகளே, நீங்கள் முடிஞ்ச அளவு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. சேனலில் நீங்கள் ஏதாவது பார்த்து உங்களுக்கு எதுவும் விளங்க இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் தெளிவான விளக்கத்தோட இந்த வீடியோக்களை செய்து உங்களுக்கு உங்களோட கட்ட நடவடிக்கைக்கு தரலாம். அதோடு கூட உங்களால் முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களையும் நீங்கள் உடனுக்குடன் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நன்றி பிள்ளைகளே.